ஹாய், நான் தான், நானே தான் ஒன்றரை புருஷன். பக்கத்துல புதுசா குடி வந்திருக்கேன், பால் காய்ச்ச போறேன்.
முதல்ல வீட்டை காலி பண்ணுங்க.
வீடு காலி பண்ற பேச்சுக்கே இடம் இல்லை. இனி எப்பவும் உன்னை பார்த்துக்கிட்டே தான் இருப்பேன்.
ப்ரோமோல காவேரி தங்கியிருக்க வீட்டுக்கு பக்கத்துலேயே நம்ம விஜய் வந்து ஒரு வீட்டை பார்த்து அங்கே வந்து பால் காய்ச்சி குடி போகிறாங்க. இங்கே இருக்க வீட்டுக்கு நம்ம விஜய் போகிறாங்க. காவேரி விஜயை பார்த்துட்டு ரொம்ப ஷாக் ஆகுறாங்க. காவேரி வீட்டில் இருக்க எல்லாருமே வந்து விஜயை பார்த்துட்டு ரொம்ப ஷாக் ஆகுறாங்க. அவங்ககிட்ட நம்ம விஜய் சொல்கிறாங்க, நான் பக்கத்தில் வந்து குடி வந்திருக்கேன், தேங்காய் உடைக்கிற மாதிரி டூல்ஸ் ஏதாவது இருந்தால் கொடுங்க அப்படிங்கிறாங்க. அப்போல்லாம் எதுவுமே இல்லை, இங்கேருந்து இங்கே முதல்ல கிளம்புங்க அப்படிங்கிறாங்க. அப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து வந்து தீப்பெட்டி வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. பக்கத்தில் கடையில் போய் வாங்கிக்கிங்க அப்படின்னு நம்ம சாரதா சொல்கிறாங்க. அடுத்து நம்ம மாடியில் வந்து வத்தல் காய போட்டுட்டு இருப்பாங்க. அப்போ காவேரியை வந்து நம்ம விஜய் வந்து வம்பிழுப்பாங்க. காவேரி தனியாக ரோட்டில் நடந்து போயிட்டு இருக்கும்போது காவேரிகிட்ட நம்ம விஜய் போய் பேச போகிறாங்க. அப்போ விஜய்கிட்ட காவேரி சொல்கிறாங்க, முதல்ல இந்த வீட்டை காலி பண்ணிட்டு போங்க அப்படிங்கிறாங்க. விஜய் இருந்துட்டு வீட்டை காலி பண்ணுறதுக்கெல்லாம் வந்து பேச்சே இல்லை, நான் இங்கே தான் இருப்பேன் உன்னை பார்த்துக்கிட்டே அப்படிங்கிறாங்க. காவேரி அதை கேட்டு மனசுக்குள்ளே வந்து சிரிக்கிறாங்க. காவேரி விஜயும் ஒன்று சேர்ந்துருவாங்களா சீக்கிரமா அப்படின்னு அடுத்து வரும் எபிசோடுகளை நம்ம ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.